அன்பான தேவ பிள்ளைகளே, விவிலியத்திலே இரண்டு விதமான அழைத்தலை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்று, ஆண்டவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்வதற்கு அறுவடையோ மிகுதி வேலையாட்களோ குறைவென்று சொல்லி தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்வதற்கு அப்போஸ்தலர்களை, சீடர்களை, நண்பர்களை அழைக்கிறார். இப்பொழுது ஆண்டவர் அவருடைய மாட்சியிலே பங்கு பெறுவதற்கு, அவருடைய மகிழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்கு தகுதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அவருடைய நிலையை வந்து அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அழைப்பை தருகிறார். ஒரு திருமண விருந்தை உதாரணமாக சொல்லி, அழைக்கப்பட்டவர்களோ பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லுவதை நாம் இன்றைய நாளை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக தகுதியற்று போனவர்களை குறித்து ஆண்டவர் எந்த விதத்திலும் கவலை கொள்ளாமல், தகுதியே இல்லை என்று உலகம் நிராகரிக்கிற, சமூகம் நிராகரிக்கிற மக்களை தேர்ந்தெடுத்து அழைத்து வரச் சொல்கிறார். யாரெல்லாம் ஆண்டவருடைய குரலை கேட்டு அவர்களை அவமதிக்கிறார்களோ, அவரை நிராகரிக்கிறார்களோ, அவர்களை ஆண்டவரும் நிராகரிப்பார் என்பதை இந்த நாளில் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். ஆமேன்.